அதே போல எப்படி ஆபாசங்கள் ஒரு பக்கம் அளவுக்கு அதிகமாக நிறைந்திருக்கிறதோ அதே போல மூளைக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லாத உலகம் நிறைந்திருக்கிறது அது மாதிரியான ஒரு விஷயம் என்னவென்றால் தொழுகையில வியாபாரம் பண்றதை பத்தி பேசுறாங்க ஒருவன் தொழுகையில இருக்கிறான் தொழுகையில் இருக்கும் போதே வியாபாரம் செய்தால் இன் அக்கதல் பயிரும் வியாபாரம் கூடியிருக்கும் எப்படி வியாபாரம் பண்றது மூலமாக மூலமாக தொழுகையில் இருக்கும் போதே வியாபாரம் பண்ணால் அவனுடைய வியாபாரம் நடந்துவிடும் சதாத்து ஒண்ணும் பாத்திலாகாது தொழுக கூடிய இதை கொண்டு ஒரு விடுகதை வேறு சொல்லப்படுகிறது இந்த மாநகட்ட கேட்க ஒரு விடுகை வேறு

தொழுகையில இஷாராவின் மூலம் வியாபாரம் செய்யலாம் என்று சட்டம் எழுதிருக்குறாங்க நம்ம பள்ளிவாசல்கள் எந்த அளவுக்கு முஸ்லீம் சமுதாயம் தொழுகையில கவனத்தை குவிப்பதற்கு பாடுபடுறாங்க செல்போன் ஆஃப் பண்ணிவிட்டு வாங்கங்கிறாங்க ரிங்க்டோன் லிங்க்டோன்னு ஒழிக்கக்கூடாதுன்னு அங்கங்கே எழுதி வைத்திருக்கிறாங்க இவங்க என்ன சட்டம் இவங்க பள்ளியாசர் எப்படி அதெல்லாம் நடக்கிறதா என்பது கேள்விக்குறி பள்ளிவாசலில் இருக்கும்போது ஒருத்தர் வேறா இருப்பாள் நல்ல அற்புதமான ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்கிறியான்னு ஒரு ரூபாய்க்கு தெரியலை தொழுகையில் இருக்கலாமா

இன்னொரு ஒரு விஷயம் இஷாரா மேட்டர் தொழுகையில வந்து இல்ல இஷார செய்யறதுன்னு சொன்னாங்க அதுக்குரிய கிளிப்பு தாங்க மகானியில ஒரு ரெண்டு விஷயம் சொன்னாங்க மகானியில ரெண்டு மேட்டர் அதுக்குரிய அந்த பிரிண்ட் அவுட் எங்களுக்கு தந்துருங்க அடுத்து பாத்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் கேட்டாங்க இந்த நாற்பது நாள் நாற்பது வாரம் புதன்கிழமை மொட்டையடிச்சா ஆலிம் சாவாயிரலாம் ஆதாரம் அடுத்து வந்து துணையில இசாரா செஞ்சு வியாபாரம் நடத்திக்கலாம் ஆதாரம் அடுத்து வந்து ஒருத்தவனுடைய உறுப்பு ரொம்ப நீளமா அந்த பெண்ணுடைய உறுப்பு பத்தல அப்படின்றது நாலு பொம்பளை வச்சு செக் பண்ண சொன்னாங்கல்ல ஆதாரம் தயவு செய்து இந்த பிரிண்ட் போன தடவை பிரிண்ட் அவுட் எல்லாம் வாங்கி வாங்கி மலை மாதிரி கூச்சி வச்சுக்கிட்டு பதிலே சொல்லாம எல்லாத்திற்கும் பதில் சொல்லிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ட புழுகளை புழுகுனீங்களே அந்த மாதிரி புழுகிட்டு போயிடாம தயவு செய்து பதில் சொல்லுங்க அதே போல வந்து இந்த ஊமை மேட்டர் ஒரு இந்த மேட்டர் சொன்னாங்க என்னது ஒரு இஷாரா மேட்டர் சொன்னாங்க வியாபாரத்துல அதுல என்ன இருக்கு முன்னாடி வாசி பாத்தீங்களா அது ஒரு ஊமையினுடைய சைக்கிரையை பத்தி சொல்லப்பட்டிருக்க விஷயம் அதில் என்ன வந்து இஷாராத்துல் அஹரசு மித்தன் நுத்து ஒரு ஊமை செய்கினை செய்வது என்பது அவனுடைய பேச்சை போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு சட்டத்துக்கு இது விட்டு விளக்குன்னு சொல்லி ஒன்னு சத்தியம் தொழுகை ஷா ஷஹாதத் சாட்சின்னு மூணு விஷயத்தை சொல்லி சத்தியத்துக்கு ஒரு உதாரணம் காட்டுறாங்க ஒரு சட்டத்தை சொல்லி ஷஹாதத் சாட்சி சொன்னால் ஊமை சாட்சி சொல்லக்கூடிய விஷயத்துல வந்து அவர் சைக்கிணை செய்வது என்பது பேச்சு மாதிரி வராது ஊமை தெளிவா சில நேரங்கள சொல்ல மாட்டாங்க என்ன விஷயம் உறுதியா தெரியாது அவர் பேச்சு கேட்டுக்கிட்டு ஒரு ஆளை போய் கொல்ல முடியாது அந்த மாதிரி சாட்சிகளுடைய விஷயங்கள் அதுக்கப்புறம் தொழுகைன்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு உதாரணம் காட்டுறாங்க அதுதான் இவர் வாசது அப்ப முன்னாடி உள்ள விஷயங்கள் எல்லாம் இருட்டடிப்பு பண்ணி எல்லாத்துக்கும் சொன்னாங்க மதுக்குள்ள தாராளமா கூடன்னு சொன்னாங்கன்னு சொல்லி பொய்யும் சொல்லி இருட்டடிப்பு பண்ணி அடிச்சிங்களே அதுக்கு சொல்லப்பட்ட சட்டம் அந்த ஒருத்தர் ஒரு வியாபாரத்துக்கு சொன்னா அந்த தொழுகை முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற அந்த விஷயம் ஊமையினுடைய விஷயத்துல சைக்கிளை செய்தால் ஒரு மூணு விதியை தவிர மூணு விஷயத்துல தவிர மற்ற எல்லாத்திலையும் அவருடைய சைக்கிளை பேச்சை போட வரக்கூடிய சட்டத்தை இவங்க வியாபாரத்துக்கு அனுமதிச்சாங்க மொத்தமா செய்ய சொன்னாங்க அவ்வளவு பேருக்கு இந்த சட்டங்கிற மாதிரி திருமுழு பண்ணீங்களே நான் கேக்குறேன் வெளியே தான் இந்த திருமுழு பண்றீங்கன்னு இங்கேயமா முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறமே இப்படி நம்ம ஒழுங்கா பார்த்து வாசிக்க வேணாம்னு சொல்லி இந்த திருமுழுகளை பண்ணறீங்களே அந்த விஷயம் நம்மளமா போய் போயிருச்சு தொழுகையில இஷாராவின் மூலமாக சைக்கினையின் மூலமாக வியாபாரம் செய்யலாம்னு மதுகபுல எழுதியிருக்கு இது ஒரு மகா ஊழல் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க அது ஊமைக்கு சொல்லப்பட்டுச்சு ஒரு ஊமையா ஒருத்தர் இருக்கிறான் அவன் தொழுகையில் இருக்கும் போது சைக்கிளை செஞ்சு வியாபாரம் பண்ணிக்கலாம் ஊமைக்கு சொல்லப்பட்டதை எல்லாத்துக்குமாக சொல்லப்பட்டதாக நீங்க சித்தரிக்கிறீங்க எங்க கேள்வி தான் ஊமைக்கு நீங்க என்ன வாசகம் படிச்சீங்க இஷாரத்துள் அகரசி மிசுலு நுத்துக்கி ஊமையினுடைய சைக்கிணை என்பது அவன் இஷாரா செய்து பாவனை செய்வது என்பது அவன் பேசுற மாதிரிதான் ஒரு ஊமை சைக்கினை செய்வது என்பது அவனுடைய பேச்சை போல அது பேச சட்டத்தை தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விதி சொல்றீங்க சொல்லிட்டு இதுல இருந்து மூன்று விஷயங்களுக்கு விதி விலக்கு என்னென்ன விஷயத்துக்கு தொழுகையில் அவன் சைக்கிணம் பண்ணலாம் ஒரு சட்டத்தை எடுக்கிறாங்க ஊமையை பொறுத்த வரையிலும் அவன் சைக்கிணை செய்வது இஷாரா செய்வதெல்லாம் அவன் பேசுற மாதிரி பேசுறது தாண்டு முடிவு பண்ணிட்டு அந்த பேச்சை தொழுகையில செய்யலாங்கிறீங்க அந்த பேச்சை சாட்சி சொல்லும் போது சொல்லலாங்கிறீங்க இதைத்தான் இப்படி நீங்கள் பிரிப்பதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா ஊமையினுடைய நம்மளை பொறுத்தவரை மாவது பேச்சு வேறு சைக்கினே வேறு நமக்கு ரெண்டு இருக்கு ஊமைக்கு அது ஒண்ணுதான் இருக்கு பேச இயலாத ஊமைகளுக்கு சைக்கிளை ஒண்ணுதான் இருக்கு சைக்கிளை ஒண்ணு பேச்சு முடிவு முடிவு செய்ததற்கு பிறகு அவன் மட்டும் தொழில பேசி வியாபாரம் பண்ணலாம் சாட்சியை சொல்லலாம் ஊமையினுடைய தொழிலை பாலாக்குற செயலா இல்லையா இது இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க இதத்தான் நாங்க எங்களுடைய வாதமாக குறிப்பிடுறோம் அது குரான் இந்த மூணு விஷயத்தை பிரிக்கிறீங்கல்ல தொழுகையில ஊம சைக்கிள பண்ணலாம் இதுக்கெல்லாம் எந்த குரான் வசனத்தின் அடிப்படையில் எந்த அதிசின் அடிப்படையில நீங்க சட்டம் சொன்னீங்க சொல்லணும் ஊமை தொழுகையில இசாரா பண்ணா அந்த தொழுகை கூடும் என்று சொல்லி எழுதி இதுக்கு திருமதி குரானுடைய வசனம் என்ன அதிச என்ன கேட்டோம் வாயத் துறக்கல இசாரா என்பதே அதான் அதனுடைய ஊமையினுடைய பேச்சுதான் இசாரா வாயத் துறக்கல